சட்டமன்றத்தில் தனது நடவடிக்கை குறித்து முதல்வர் பேசியது மனதிற்கு மிகுந்த வலியையும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் தெரிவித்துள்ளார். விருதுநகரில் நடைபெற்ற கட்சி ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சட்டப்பேரவையில் கோரிக்கை விடுத்தபோதும் முந்தைய அதிமுக ஆட்சியை விமர்சித்த போதும் அமைச்சர் சேகர் பாபு கோபமடைந்து பேசியதாக தெரிவித்தார். பேரவையில் தன்னை பற்றி முதல்வர் பேசியது மிகுந்த வலியை ஏற்படுத்தியுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
இங்கே பேரவைத் தலைவர் எப்படி இங்கே பேசுகிறார் பார்த்தீங்கன்னா, தலைமை ஆசிரியர் மாரி தான் பேசுவார், மாணவர்கள் மாரி தான் நடத்துகிறார். அதை கூட நான் பொறுத்துக்கிட்டேன். அதனால் முதலமைச்சர் வந்து நான் என் இருக்கையிலேருந்து வந்து கேட்டது தப்பு, அது அநாகரிகமான செயல், அஸ் அதிக பிரசங்கத்தனம்னு சொல்கிறாரு. அது எனக்கு வலியை தந்தது, மன மன வேதனையை தந்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.